நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இது எதிர் பதிப்பகம் நடத்தும் இரண்டாவது நூல் வெளியீட்டு விழா இந்த சிற்றரங்கில் நடைபெற இருக்கிறது. மீண்டும் ஒரு மாலை பொழுதில் 5 புதிய புத்தகங்களோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் வெளியிடப்படுகின்ற 5 புத்தகங்கள்: மு.குலசேகரன் எழுதிய சிறுகதைகளின் தொகுப்பான உள்ளே மாட்டிய சாவி, நர்மதா குப்புசாமி அவர்கள் மொழிபெயர்த்த டோனி மாரிசவனின் பிலவட் செல்லமே, சுஜித் லெனின் எழுதிய நுண்கதைகளின் தொகுப்பான கடவுளும் மண்ணாங்கட்டியும், பாலைவன லாந்தரின் முதல் நாவலான பெழச்சான், ஸ்ரீதர் ரங்கராஜ் எழுதிய ஹூலியோ கொர்த்தசாரின் மொழிபெயர்த்த ஹூலியோ கொர்த்தசாரின் ஹாப்ஸ்காட்ச் பாண்டியாட்டம். இந்த 5 நூல்கள் இன்று வெளியிடப்படுகின்றன. நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவரையும் எதிர்வெளியீடு சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். அனைத்து படைப்பாளர்களுக்கும் எதிர் வெளியீடு சார்பாக வாழ்த்துகள். இன்றைய நிகழ்வின் முதல் வெளியீடாக பாலைவன லாந்தர் எழுதிய பெழச்சான் நாவல் வெளியிடப்படுகிறது. பாலைவன லாந்தர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் லக்ஷ்மி சரவணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். திரு கவிதைக்காரன் இளங்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மூவரையும் பற்றிய ஒரு சின்ன சின்ன அறிமுகம். லக்ஷ்மி சரவணகுமார் எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், கானக நாவலுக்காக யுவ புரஸ்கார் விருது வென்றவர், பிரியத்துக்குரிய நண்பன் திருமிகு லக்ஷ்மி சரவணகுமார் பெழச்சான் நாவலை வெளியிடுகிறார். திரு கவிதைக்காரன் இளங்கோ கவிஞர், எழுத்தாளர், கணையாழி இதழின் துணை ஆசிரியர், திரைக்கதை ஆலோசகர். இன்று வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் கவிதைக்காரன் இளங்கோவையும் வரவேற்கிறேன். நிகழ்வின் நாயகி பாலைவன லாந்தர், எழுத்தாளர், லாந்தர் ஆர்ட் என்டர்டைன்மெண்ட் என்ற பெயரில் இலக்கிய நிகழ்வுகளை கலைகளோடு இணைந்து வழங்கி வருகிறார். குறும்பட இயக்குனர். இவருடைய எழுத்துகள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்து வருகிறது. பாலைவன லாந்தர் அவர்களையும் வரவேற்கிறேன். இப்போது நூலை நண்பர் லக்ஷ்மி சரவணகுமார் வெளியிட கவிதைக்காரன் இளங்கோ பெற்றுக்கொள்வார்.
திருமிகு பாலைவனலாந்தர் எழுத்தாளர், லாந்தர் ஆர்ட் என்டர்டைன்மெண்ட் என்ற பெயரில் இலக்கிய நிகழ்வுகளை கலைகளோடு இணைந்து வழங்கி வருகிறார். குறும்பட இயக்குனர். இவருடைய எழுத்துக்கள் பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக தொடர்ந்து ஒலித்து வருகிறது. திருமிகு பாலைவனலாந்தர் அவர்களை பெழச்சான் குறித்து ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம். திருமிகு கவிதைக்காரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருமிகு லட்சுமி சரவணகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அனைவருக்கும் இனிய மாலை வாழ்த்துக்கள். தொடர்ந்து 4 நூல்களுக்கான உரையாளர்களும் எழுத்தாளர்களும் காத்துட்டு இருக்கிறதுனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ஏற்புரை இருக்கும். மின்னல் மாதிரியான ஒரு ஏற்புரை தான். முதல்ல வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு வந்து வழக்கம் போல சொன்ன காணும் பொங்கல். இன்னைக்கு நான் என்னுடைய நண்பர்களை கண்டுட்டு இருக்கேன். என் முன்னாடி என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, மனசுக்கு நெருக்கமானவங்க இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலான மனநிலையெல்லாம் இல்லை, நான் ரொம்ப தெளிவாக நார்மலாக இருக்கேன். என்னுடைய தோழிகள் சொல்லிகிட்டே இருக்காங்க, நீ எமோஷ்னலாக இருக்கியான்னு. இல்லை, ஏன்னா யாருடைய நூல் வெளியிடுதோ அவங்கள்ட்ட நம்ம இந்த கேள்வி கேட்டுகிட்டே தான் இருப்போம். இதுதான் காலையிலேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ரொம்பவே தெளிவாக இருக்கேன். முதல்ல பெழச்சான் நாவல் வந்து தொடர்ந்து விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படணுங்கிற ஆவலோடு நான் தொடங்குறேன். ஏன்னா ஒரு ஒரு சர்ச்சையோ ஒரு குழப்பமோ ஒரு ஏதோ ஒன்று பேசப்படணும். பேசலைங்கிறது தானே இங்கே பிரச்சனை. அட்லீஸ்ட் பேசுங்களேன் அப்படிங்கிறதுனால பேசட்டும், பேசப்படணும். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய படைப்பு வந்து அவங்கவுங்க அளவில் வந்து நியாயமாக தான் இருக்கும். என்ன அளவில் வந்து பெழச்சானுக்கு நான் கிட்டத்தட்ட 2-3 வருடங்களுக்கு மேலாகவே நான் ஒர்க் பண்ணேன். 35,000 வார்த்தைகள் எழுதியிருக்கேன்னா 35,000 வார்த்தைகள் மனசாட்சியே எல்லாமே கட் பண்ணியிருக்கேன், தூக்கி எறிஞ்சிருக்கேன். எனக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து விளக்கம் சொல்கிறதுல எனக்கு வந்து சில இடங்கள்ல வந்து உடன்பாடு இல்லாமல் போச்சு. சில இடங்கள்ல வந்து அந்த பிளாட்ஃபார்மை வந்து டிஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுதுன்னா, இதே மாதிரியான நிலப்பரப்பை, இதே மாதிரியான ஒரு வரிகளை, இதே மாதிரியான சொற்களை எங்கேயோ யார்கிட்டேயோ பார்த்துருக்குறோமே, கேட்டிருக்கிறோமே அப்படிங்கும்போது நான் அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு பொதுவான ஒரு தளத்தை கொண்டு வந்த லட்சுமி அவர்களுடைய கேள்விக்கான பதில் இதுதான். மற்ற விஷயங்களை வந்து பின்னாடி பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். இது வெளியீட்டு விழாங்கிறதுனால இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு, இந்த நாவலுடைய நோக்கம் வந்து ஒரே ஒரு நோக்கம்தான். அந்த ஒரு 3 லைன்ல எழுதியிருப்பேன். மண்டை ஓடுகளை வந்து முகர்ந்து பார், மண்டை ஓடுகளை நக்கி சொல், மண்டை ஓடுகளை சுவாசித்து சொல், யார் ஆண்டான் யார் அடிமை. இந்த 3 லைன் தான் இந்த கதை முழுக்க. இன்னைக்கு நமக்கு நடுவுல இருக்கிற ஆண்டான்னு சொல்றவங்களோ ஆதிக்க வர்க்கமோ 1000 வருஷங்களுக்கு முன்னாடி யாரோட காலை நக்கிட்டு இருந்திருப்பாங்கங்கிறது தெரியாது அப்படிங்கிறத தான் இந்த கதையோட கருவா வந்து வச்சிருக்கிறேன். மற்றவர்கள் வாசிச்சுட்டு, நண்பர்கள் வாசிச்சுட்டு இதுக்கு பிறகு வர்றது. ஆனால் கதை முடிந்தது, முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது தான். இதுக்கு பிறகு என்ன வந்தாலும் ஒரு ரொம்ப சிரித்த முகத்தோட சந்தோஷத்தோட நான் எடுத்துக்குவேன். நிச்சயமாக அது எனக்கான பாராட்டாக தான் இருக்கும். இந்த நாவல் அழகான முறையில் கொண்டு வந்த எதிர் பதிப்பகத்திற்கும் அனுஷிற்கும், கார்த்திகை பாண்டியன் எப்பவுமே என் கூட பேசிட்டு இருப்பாங்க, சொல்லுவாங்க, அவங்களுக்கும், இதுக்கான ஓவியம் வரைந்த ரஷ்மி அவர்களுக்கும் இந்த இடத்துல இந்த புத்தகத்தை உருவாக்கம் செய்த பொறுப்புல இருந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் என்னுடைய குடும்பத்தினருக்கு, என்னை தொந்தரவு பண்ணாம இருங்கிறது தான் என் குடும்பம். நான் அவங்கள்ட்ட சொல்றதும் அவங்க எனக்கு சொல்றதும் 24 மணி நேரத்துல ரொம்ப ஷெட்யூல் போட்டு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் எனக்குன்னு ஒதுக்கிக்குவேன், மீதி எல்லாம் உங்களுக்கு தானே. அந்த 5 மணி நேரத்துக்குள்ள யாருமே உள்ள வர மாட்டாங்க, என் மகன் உள்பட யாருமே வரமாட்டாங்க. எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு தளம் வேண்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கான தனிமைங்கிறது ஒரு கூட்டத்துக்கு நடுவுல கூட இருக்கும். அந்த தனிமையை வீட்டில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது தான் எதுக்காகவாவது கூப்பிடுவாங்க. அப்படி என்னைய தொந்தரவு பண்ணாமல் என்னை அனுமதிச்சதுக்கு நன்றி. அடுத்து வந்து ஸ்ருதி டிவி தொடர்ந்து எல்லாத்தையும் பதிவு செய்து ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது கூட நான் பேசுனதெல்லாம் அங்கே இருக்கும்னு நம்புகிறேன். அவங்களுக்கு நன்றி. அப்புறம் இந்த நாவல் முடிஞ்ச உடனே மெய்ப்பு பார்த்த ரேவா அவர்களுக்கும், எடிட்டிங் செய்து கொடுத்த இளங்கோ அவர்களுக்கும் நன்றி. நான் இந்த புத்தகம் வெளியிடுறதுக்கு யாரை வச்சு வெளியிடலாங்கும் போது ஒரு 2-3 நபர்கள் வருவாங்க இல்லையா, அப்படி லட்சுமி சரவணகுமார் பண்ணினா இது நல்லா இருக்கும், அவர் கையால் ரிலீஸ் பண்ணி பேசினா நல்லா இருக்குங்கிற ஒரு ஆசையோட நான் அவர் அணுகுனப்போ கொஞ்சம் தயக்கத்தோட தான் ஒத்துக்கிட்டாங்க. நான் பார்க்குறேன், முடிஞ்சா சொல்கிறேன், இல்லைன்னா பரவாயில்லன்னு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு உரையை கொடுத்துருந்தாங்க. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அண்டு அது உள்வாங்கியும் இருக்கேன். என்ன அளவில் அதெல்லாம் எனக்கு பயன்படுமோ அதை எடுத்துக்குவேன். அதை தொடர்ந்து எனக்கு அதுலேருந்து எனக்கு முரண்படுற விஷயங்களை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதை நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஒவ்வொரு எழுத்தாளனுக்குமான இந்த இடத்துல லட்சுமி சரவணகுமாரா லாந்தர் ஒருபோதும் மாற முடியாது, லாந்தரா லட்சுமி சரவணகுமார் ஒருபோதும் மாற முடியாது. அந்தந்த புள்ளியில நின்று நட்பு எங்களுக்கு எப்பவுமே இருக்கும்னு நம்புறேன். லக்ஷ்மி நன்றி, ரொம்ப நன்றி. அப்புறம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி.
ஒரு 3 ஆண்டு காலம் நாவலோடையே பயணப்படுறதுன்றது வந்து அது வேற மாதிரியான ஒரு ஃபீல் தான். அந்த உணர்வை புரிஞ்சுக்க முடிஞ்சதுல அந்த பெலச்சானுக்கு வாழ்த்துக்கள்.